அன்பான வாடிக்கையாளர்களே, மாதாவரம் டு மூலக்கடை செல்லும் வழியில் உள்ள செல் பெட்ரோல் பங்க் மிக மிக அருகில் இந்த apartment ready to occupy new apartment, stilt ground floor, டோட்டலாக Car Parking, மொத்தம் மூணு ஃப்ளோர், டுவெல் அப்பார்ட்மெண்ட்ஸ், பன்னெண்டு பிளாட்டுகள் உள்ளன இந்த பில்டிங்கில் with lift. Per square feet rate ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய். Eight hundred to nine hundred square feet அளவில் மொத்தம் பன்னெண்டு வீடுகள் உள்ளன. இதுவரைக்கும் மூன்று பிளாட்டுகள் புக் ஆகிவிட்டது. மீதம் ஒன்பது வீடுகள் உள்ளன. வாடிக்கையாளரை வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த Car Parking மற்றும் மேலே உள்ள பிளாட்டுகளை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஜிஎன்டி சாலையில் இருக்கின்றோம். மாதாவரம் ரவுண்டானா டு மூலக்கடை செல்லும் ஜிஎன்டி சாலையில் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த செல் பெட்ரோல் பங்க் மற்றும் இந்த விஜிஎன் ஃப்ளாட் மற்றும் இந்த ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்பனை. வாடிக்கையாளர்களே, ready to occupy apartment, stilt car parking, total three floors, twelve flats, per square feet ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் மட்டுமே. Lift, Car Parking அனைத்து வசதியும் உள்ள புதிய அப்பார்ட்மெண்ட். இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் புது அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ், மெயின் ரோட்டிற்கு மிக மிருகில் மிக மிக அருகில் உள்ள இந்த apartment. Proper C M D approval, stilt car parking, three floors, twelve apartments. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான apartments, eight hundred to nine hundred square feet அளவில் அனைத்தும் two B H K with lift. Lift வேலை நடைபெறுகிறது மற்றும் ஸ்டெப்ஸ் முழுவதும் கிரனைட் கிரனைட் பதிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஃப்ளோரில் மொத்தம் நான்கு வீடுகள் மட்டுமே. இரண்டு ஈஸ்ட் ஃபேஸிங், ரெண்டு ஃப்ளாட் ஈஸ்ட் ஃபேஸிங் மற்றும் ஒரு ஃப்ளாட் நார்த் ஃபேஸிங் மற்றும் ஒரு flat south facing. இது north facing and south facing road view, front view flat. Per square feet ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் மட்டுமே, அறுநூறு ரூபாய் மட்டுமே. Other charges extra. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. வாங்க ஃப்ளாட்டுக்குள் பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த flat north facing eight sixty square feet, எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட். ஹால் ஹால் மிகப்பெரிய ஹால் மற்றும் dining dining multipurpose space, kitchen. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட் பால்கனி போர்ஷன். வாடிக்கையாளர்களே, இது main road balcony portion, road view. இந்த ஃப்ளாட் வந்து road view flat. First bedroom with attach bathroom.
Eight sixty square feet, north facing, two bedroom hall kitchen இந்த அப்பார்ட்மெண்ட். இது second bedroom, balcony with attach bathroom. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான apartment, stilt car parking, three floors, twelve flat இந்த பில்டிங்கில் வித் லிஃப்ட் உள்ளது. Proper C M D approval, loan eligible. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.